வணக்கம், நான் தேவா. நம்மளோட வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடக்கணும், அதுவும் வேகமாக நடக்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அப்படி எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னா நாம் சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்தணும். ஏன்னா எவ்வளவு மிகப்பெரிய மாற்றங்களாக இருந்தாலும் சரி, வளர்ச்சிகளாக இருந்தாலும் அது சின்ன சின்ன செயல்களுடைய தொகுப்பு தான், சின்ன சின்ன சந்தோஷங்களோட தொகுப்பு தான். இதை எப்படி செய்யலாம், எப்படி நம்ம கவனம் செலுத்துறதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை இலகுவாக நடக்க செய்யலாம் அப்படிங்கிறத முழுமையாக விரிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க. இப்போ உங்கள் மனசில் ஏதோ ஒரு பாரம், ஏதோ ஒரு சோகம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக என்னோட மனசு சோர்வாக தான் இருக்கும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த காணொளி உங்களுக்காக தான். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்காத மாதிரி நடக்குது, அது நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் உண்மையிலே நாம் நினைக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை மோசமாக இருக்கா? அவ்வளவு பாரங்கள், அவ்வளவு கஷ்டங்கள், 24 மணி நேரமும் சுமக்கிற அளவுக்கு விஷயங்கள் இருக்கான்னு நாம் பார்க்கணும். ஏன்னா மனசு நிறைய நேரங்களில் அதுவாக சில பிம்பங்களை உருவாக்கி வச்சுட்டு வாழ்க்கை இதுதான்னு காட்டும். இந்த மாய பிம்பங்களுக்குள்ள நாம் சிக்கிடக்கூடாது. ஏன்னா நல்லா கவனித்து பாருங்க, நம்மளோட வாழ்க்கையில் பெரும்பாலும் ஒரு 80% வரைக்கும் நம்மளோட வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். நல்லா சாப்பிடுவோம், நல்லா துணி உடுத்துவோம், நமக்கு இருக்கிற ஒரு இடம் இருக்குது, ஒரு உயிர் வாழ்கிறதுக்கான அத்தியாவசியமான அடிப்படையான எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கு. நாம் நல்லா இருக்கோம்னு சொல்லலாம். அது கூட இல்லாதவங்க அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் அவங்க வாழ்க்கையில் கூட நன்மைகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்போவும் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் இதெல்லாம் நல்லபடியாக நடக்குதுன்னா உண்மையிலே நாம் 90% வாழ்க்கை நல்லா தான் இருக்குன்னு அர்த்தம். நாம் நினச்ச மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம், பிடிச்ச வேலை செய்யாமல் இருக்கலாம், அதெல்லாம் ஒரு 10-15% தான். மற்றபடி நல்ல விஷயங்களை நாம் நிறைய அனுபவிக்கிறோம், நாமளும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நாம் இந்த அளவுக்கு பாரமாக சோர்வாக இருந்தால் கூட நம்ம தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நன்றிக்குரிய விஷயம் இல்லையா? இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நல்லது 80-90% இருக்குது, 10-20 தான் கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ உண்மையிலே நம்ம மனநிலைமை எப்படி இருக்கணும்? உள்ளதை உள்ளபடி பார்த்தா 80% நல்லா இருக்கணும். பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய 10-20% பற்றி நம்ம கவலைப்பட்டால் பரவாயில்லை. ஏன்னா உள்ளதை உள்ளபடி பார்க்கும்போது நமக்கு 80% நம்ம நல்லா தான் இருக்கோம், நம்ம வாழ்க்கை நல்லா ஒரு பிளஸடான லைஃப் தான் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண முடியும். அப்போ நமக்கு ஒரு ஓரமாக இந்த ஒரு 20% பற்றி ஒரு கவலையோ ஒரு பற்றாக்குறையோ இருந்தால் பரவாயில்லை. ஏன்னா எப்போவுமே 80%ங்கிறது ஒரு நல்ல மனநிலையும் சரி, நல்ல நன்மைகளை உருவாக்குறதுக்கு போதுமானது. அதுக்கு மேலே நமக்கு பெருசாக தேவைப்பட போகிறது இல்லை. ஆனால் நம்ம மனசு இந்த 10-15% மட்டும் 100% கவனிக்கும். அப்போ நம்ம மனசுக்குள்ள 100% பிரச்சனை இருக்கிற மாதிரி மட்டும்தான் தெரியும். அப்போ வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால தான் நம்ம ரொம்ப அதிகமாக பதட்டப்படுறது, கவலைப்படுறது, எதையாவது நோக்கி ஓடி எதையாவது ஒன்று செஞ்சிட மாட்டோமா, இந்த சூழலை எப்படியாவது மாற்றிட மாட்டோமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சிந்தனைகள் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே நாம் மாற்றுற அளவுக்கான சூழ்நிலைகள் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். நல்லது நிறைய இருக்கே, ஒன்று ரெண்டை நம்ம அப்டேட் பண்ண முயற்சி பண்ணுறோம், இல்லை சில விஷயங்களை சரி பண்ண முயற்சி பண்ணுறோம். அவ்வளவுதான் உண்மையிலேயே நடக்குது. இதை நம்ம கவனித்து பார்த்தாகணும். இதை எப்படி கவனிக்கலாம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விஷயமா கவனிங்க. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ, அதுவும் நல்ல ரிலாக்ஸாக இருக்கணும் மனசு. அந்த மாதிரி ஒரு நேரம் கிடைக்கும்போது, அது காலையோ மாலையோ இரவோ எப்போ கிடைச்சாலும் சரி, எழுதிக்கிறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் எழுதுறது நிறைய நன்மைகளை செய்யும். ஒரே ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கங்க. உதாரணத்துக்கு முதல் நாள் உங்கள் உடல்நிலையை எடுத்துக்கங்க. உங்கள் உடல்நிலை எப்படி இருக்குது, அதில் சாதகமான விஷயங்கள் எவ்வளவு இருக்குது, எதிர்பார்க்காத எதிர்மறையான விஷயங்கள் எவ்வளவு இருக்குது, வெறுமனே வாட்ச் பண்ணி எழுதிக்கங்க. ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே போக வேண்டாம். நம்மளோட நோக்கம் என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம். ஒரு நாள் உறவுகள் பற்றி, ஒரு நாள் பொருளாதாரம் பற்றி, ஒரு நாள் நட்பு அது சுத்தின வட்டாரங்கள் பற்றி, ஒரு நாள் தொழில் அல்லது வேலை. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களோட விஷயங்களை பாருங்கள். முக்கியமாக உங்களை பற்றி, எப்படி எந்திருக்கிறீங்க, எப்படி செயல்கள் செய்கிறீங்க, எப்படி குளிக்கிறீங்க, எப்படி சாப்பிட்றீங்க, எப்படி வேலை செய்கிறீங்க, எப்படி தூங்குறீங்க, உங்களை பற்றி நீங்கள் செயல் செய்கிற விதத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது இன்னும் முக்கியமானது. இதெல்லாம் நாம் கவனிக்கும்போது உண்மையிலே நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்மளை நாம் பார்க்கும்போது தான் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறத நம்ம பார்ப்போம், நிறைய நன்மைகள் இருக்கிறது. ஏன்னா அது நிதர்சனமானது அதுதான் பார்ப்போம். அப்போ இப்படி நீங்கள் எழுதி முடிக்கும்போது உங்களை பற்றியும் உங்கள் வாழ்க்கையை நடக்கிற விஷயங்களை பற்றியும் ஒரு பூரணமான தெளிவு உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் என்ன செய்யணுன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா என்ன நடக்குதுங்கிறத தெளிவாக பார்த்து ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்காமல் அதுக்கடுத்து என்ன செய்யணுங்கிறத பற்றி நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது.
நிறைய நேரத்தில் நாம் இந்த குழப்பத்தில் தான் என்ன செய்யறதுன்னு தெரில, என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு நிறைய நேரம் குழம்புறதுக்கு அதுதான் காரணம். அதனால் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். வாழ்க்கையுடைய மாற்றம் தொடங்கிருச்சுன்னு நீங்கள் உணர்ற மாதிரி அது இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் முதல்ல சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் தான் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது. எவ்வளவு தான் உங்கள் வாழ்க்கை மோசமாக இருக்குன்னு நினச்சாலும், இப்போ நீங்கள் உள்ளதை உள்ளபடி பார்த்து எழுதும்போது கூட உங்களோட வாழ்க்கையில் வெறும் 20-30% தான் நல்லது இருக்குது, மிச்சம் இருக்கிறது 70-80 நான் எதிர்பார்க்காத சூழல் மட்டும்தான் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சா கூட உங்களால் அதை அதிகரிக்க முடியும். ஏன்னா நீங்கள் எதை சிந்திக்கிறீங்களோ அதை தான் உணர்றீங்க, எதை கவனிக்கிறீங்களோ அதை தான் சிந்திக்கிறீங்க. அப்போது நல்லது மேலே கவனம் போனால் நல்லதை பற்றி யோசிப்பீங்க. நல்லதை யோசிச்சிங்கன்னா நல்ல விதமாக உணர்வீங்க. நல்லதை உணர்ந்தீங்கன்னா நல்லது மறுபடியும் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெறும் 10% தான் நன்மை நடக்குதுன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை பாருங்கள். நல்லா சாப்பிட முடிகிறத பாருங்கள். நமக்கு தண்ணி கிடைக்கிறத உணருங்க. ஏன்னா அதெல்லாம் உயிர் ஆதாரம். ஒரு நாள் ஏதோ ஒரு சூழலில் ஒரே ஒரு குவளை தண்ணீர் நமக்கு கிடைக்கலன்னா நம்ம என்ன ஆவோம் அப்படிங்கிறது நம்ம யோசிக்கும் போது தான் இன்றைக்கி நம்ம கொடுத்து வச்சுருக்கோங்கிற அந்த நன்றியை நம்மளால் உணர முடியும். பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம்தான், அது நம்ம கையை விட்டு போனதுக்கப்புறம்தான் அதோட அருமை நமக்கு தெரியணுமா என்ன? இப்போவே தெரிஞ்சிருச்சுன்னா இருக்கும்போதே அதை கொண்டாடலாம் இல்லையா? அது எதுவாக இருந்தாலும் அப்போ தான் அது அழகு, அப்போ தான் நம்ம உண்மையிலேயே அதை மதிக்கிறோன்னு அர்த்தம். அப்போது சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இருக்குது. அந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை பாருங்க. அதே மாதிரி இதெல்லாம் நன்றிக்குரிய விஷயங்கள். நல்லது ஏற்கனவே நடக்குது, அதனால நம்ம நன்றிக்குரிய விஷயங்களை பார்க்குறோம், அது சரி. உங்களுக்குன்னு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும்ல, ஒரு வாக்கிங் போனால் நல்லா இருக்கும்னு தோணும், ஏதாவது ஒரு புத்தகத்தை ஒரு 3 பக்கம் புரட்டி பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணும், காலையில் எந்திரிச்சு வெறிக்க வெறிக்க சூரிய உதயத்தை பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணும். உங்களுக்காக நீங்கள் சந்தோஷப்படுற சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க. உண்மையை சொல்லணுன்னா நீங்கள் எவ்வளவு பெரிய இடத்த போய் அடைஞ்சாலும், நீங்கள் இலக்கு நினைக்கக்கூடிய எவ்வளவு விஷயங்களை அடைஞ்சாலும், இந்த சின்ன சின்ன தினசரி சந்தோஷங்கள் தான் வாழ்க்கையை அழகாக்கும். நம்ம இலக்கோட வெற்றி இதெல்லாம் மிஞ்சி போனால் ஒரு 3-4 நாள் இருக்கும். அதிகபட்சம் பேசினா ஒரு 30 நாள் இருக்கும். அதுக்கு மேலே அது சலிச்சு போன ஒன்றா மாறிடும். மனசு இன்னொன்று நோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். அது அதோட இயல்பு, அது பரவாயில்லை. ஆனால் அதுக்காக நிகழ்காலத்தில் இருக்கிற அழகான சம்பவங்களை, அழகான தருணங்களை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது.
ஏன்னா இதெல்லாம் ஒரு நாள் புரியும் போது வருத்தப்படுவோம். அந்த வருத்தம் நமக்கு இருக்கக்கூடாது. அதனால் சின்ன சின்ன விஷயங்களை ரசிங்க. உங்களுக்கு பிடிச்ச இப்போ உங்களால் செய்ய முடிஞ்ச அழகான விஷயங்களை செய்யுங்க. நீங்கள் ரசிக்கக்கூடிய ஆனந்தப்படக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. இந்த சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைய சந்தோஷங்களை கொண்டு வரும். நீங்கள் நினச்சதை விட உங்கள் வாழ்க்கை ரொம்ப இலகுவாக மாறும். நிறைய நன்மைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்காததை விட நன்மைகள் நிறைய நடக்கும். நான் சொல்கிறது சரியா தப்பான்னு, உண்மையா பொய்யான்னு நீங்களே சோதிச்சு பாருங்கள். ஏன்னா சோதிச்சு பார்க்கும்போது தான் உண்மையை நாம் கண்டுபிடிப்போம், அதை தரிசிப்போம். அதனால் சோதிச்சு பாருங்க. இது மாதிரி இன்னும் நாம் கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் பற்றின காணொளிகளுடைய லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. இதை சார்ந்த கருத்துக்களையும் வரவேற்கிறேன். நல்லது. உங்களுக்கு நன்றிகள் கோடி.